இப்போ குரு இல்லாம நம்ம பகவான் குரு த்ரூ தான் பகவானை போய் சேரணும் இல்லையா?
ம்.
ஆஹ் குரு இல்லாம டைரக்டா நம்ம பகவானை வந்து கான்டாக்ட் பண்ண முடியாதுங்கிறது சாஸ்திரம் இல்லையா? குரு பினா ஆஹ் இது இல்ல, மோட்சம் இல்லை அப்படின்னு. ஆஹ் குரு பிரம்மா ஸ்லோகத்திலயும் அதாவது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. அதுல வந்து ஆஹ் மூர்த்தி வந்து குரு, அவரோட உபதேசங்களை நம்ம எடுத்துக்கிறது குரு, மோட்சத்தை கொடுக்க போறதும் அவர், மோட்சத்துக்கு வழி காட்டுறவரும் அவர் தானே. அப்போ நான் வந்து மகா பெரிவாளை வந்து நான் வந்து குருவா எடுத்துட்டு அவர் த்ரூ எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். சோ இது பண்ணலாம் இல்லையா? சோ அவரோட சின்ன ஒரு போட்டோவும் இது அந்த குரு அஷ்டோத்திரம் சொல்லிட்டு எதுனாலும் அவர் த்ரூ எனக்கு வந்து நீங்க இப்ப கிருஷ்ணர் தான் என்னோட ரொம்ப சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணர் எனக்கு ரொம்ப பிரீத்தி, கிருஷ்ணான்றச்சே ஒரு வாஞ்சை.
Okay
ஓகே, சோ அப்ப நான் எது கேட்டாலும் பெரியவாள்கிட்ட வந்து எனக்கு எனக்கு இது வேணும், அந்த மாதிரி கிருஷ்ணரை போய் ஆடிடணும்னா நான் பெரியவா த்ரூ சொல்றேன். சோ இது பண்ணலாம் இல்லையா?
okay okay very good question. இப்ப குரு பிரம்மா இந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லோகத்துக்கான பிரமாணம் என்கிட்ட கிடையாது. நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த ஸ்லோகம் எந்த சாஸ்திரத்தில் இருக்குன்னு நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த ஸ்லோகம் எந்த சாஸ்திரத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. இது யார் இந்த இந்த ஸ்லோகத்தை எழுதுனா அப்படின்னு தெரியல. மேபி யாருக்கா தெரிஞ்சா சொல்லலாம். நானும் பல சாஸ்திரங்களை பார்த்துருக்கேன், சர்ச் பண்ணியிருக்கேன், கிடைக்கல. இது ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் ஒரு இது சைட் பாயிண்ட் தான், முக்கியமான விஷயம் கிடையாது. சரி, இப்ப குரு யார் அப்படின்னா, குரு ஒரு நபர் கிடையாது. இப்ப வந்து நம்ம மகாபெரியா வணங்குறோம். எஸ், அவரு மிக உயர்ந்த குரு தான். உம் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மிக உயர்ந்த குரு தான். அவருன்னு சொல்ல போனோம் அப்படின்னா அந்த கலியுகத்துல நடமாடிய தெய்வம் அப்படின்னு கூட சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து சன்னியாச ஆசிரமத்துல ரொம்ப ஸ்ரத்தையோட இருந்திருக்கார். ரொம்ப தூய்மையானவரும் கூட. நிறைய சாஸ்திரத்துல கரை கண்டவர், நிறைய சிஷ்யர்களை உருவாக்குனார், பெரிய பெரிய மடத்தை வச்சு நிறுவனார், நிறைய சேவை பண்ணியிருக்கார். அது யாருமே மறுக்க முடியாது. அவரு பரமகுருன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா குரு அப்படிங்கிறவர் நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம நம்ம கூடவே நம்ம கூட டிராவல் பண்றவரா, நம்முடைய பிரச்சனைகள் நம்ம அவர்கிட்ட என்ன பண்ண முடியும், ஷேர் பண்ண முடியணும். நமக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்தா அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட பதில் கிடைக்கணும். நாம் தப்பு பண்ணும்போது நீ பண்றது தப்பு அப்படின்னு நம்ம கிட்ட அதை வந்து சுட்டி காட்டி நம்மளை சரிப்படுத்தணும். நாம் நல்ல காரியங்கள் பண்ணும்போது சபாஷ் நல்லா பண்றடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தட்டி கொடுக்கணும். இப்படி நமக்கு நேரடியாக நம்மோட பேசக்கூடியவரா இருக்கணும். எஸ், குரு நம்ம கிட்ட இருக்கார், அவர் நம்ம விக்கிரக ரூபத்துல வழிபடுறோம். பட் அதை தாண்டி அதை தாண்டி அப்புறம் மற்ற குருக்கள்லாம் ஏன் இருக்காங்க? நமக்கு ஒரே ஒரு குரு தான் இருக்கணும் அப்படின்னா, இப்ப சந்திரசேகரேந்திர சரஸ்வதி கீழே இருக்கக்கூடிய சிஷ்யர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஏன் மறுபடியும் குருவா இருக்கணும் இல்லையா? இல்ல, குரு அப்படிங்கிறவங்க அவங்க பரமகுரு. பட் நமக்கு வேணுமே ஒரு குரு வேணுமே இல்லையா? அதனால என்ன பண்ணுவோம், நமக்கு நம்முடைய காலத்துல யார் நமக்கு சாஸ்திரத்தை சொல்லி கொடுக்குறாங்களோ, யார் நமக்கு சாஸ்திரத்தின் மூலம் நமக்கு வழிகாட்டுறாங்களோ அவங்க நம்ம என்ன பண்ணணும், குருவா இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாம எல்லாரும் வியாசதேவரையே குருவா எடுத்துக்கலாமே. ஏன்னா வியாசதேவரை காட்டிலும் ஒரு சாஸ்திரத்துல கரை கண்டவர் யாரா இருக்காங்களா? இல்ல வியாசதேவரை காட்டிலும் ஒரு பெரிய ரிஷி முனி யாரா இருக்காங்களா? கண்டிப்பா யாரும் கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், எல்லாருமே வியாசர் தான் என்னுடைய குரு, வியாசருக்கு சாஸ்திரம் தெரியும், வியாசர் தான் எல்லாமே அப்படின்னு வியாசரை நம்ம எடுத்துக்கலாமே. கிடையாது, அப்படி பண்ணலையே. ராமானுஜாச்சாரி ஆச்சாரியார் இருந்தாரு, எல்லாரும் என்ன பண்ணலாம், ராமானுஜர் தான் என்னோட குரு எடுத்துக்கலாமே. ராமானுஜர் குருவா எடுத்துக்கலையே. ராமானுஜர் பரமகுரு. ஆனா ராமானுஜருடைய வழி வந்த சிஷ்யர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, சொல்லி குருவா எடுத்துக்கிறாங்க. காரணம் என்னது, நமக்கு ஒரு வழிகாட்டி வேணும், நேரடியா நமக்கு வழிகாட்ட வேணும், ஒருத்தர் வேணும், கண்டிப்பா கைடன்ஸ் வேணும். இப்போ சாஸ்திரத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, நமக்கு சாஸ்திரம் புரியலன்னு என்ன பண்ணணும், அவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நமக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு குழப்பமான சூழ்நிலை வருது. இப்போ யார்கிட்ட போய் கேட்கறது? அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம குரு கிட்ட போய் கேட்கணும். ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவு என்ன பண்ணலாம், குரு கிட்ட போய் கேட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். ஸோ இதுக்கெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு குரு அப்படிங்கிற தேவை. பிரத்யக்ஷமா நம்ம பார்த்து அவருக்கு சேவை பண்ணுமே, கை கால் பிடிச்சு விடணும், அவர் துணி அலம்பி போடணும், அவருக்கு ஏதாவது பழங்கள் சமர்ப்பணம் பண்ணணும், இதுக்கெல்லாம் ஒரு குரு வேணுமே இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும், குருவை நம்ம ஏற்றுக்கொள்வது முக்கியம். அந்த பரம்பரையில வரக்கூடிய குருவை ஏற்றுக்கொள்வது முக்கியம். எந்த குரு நமக்கு சாஸ்திரத்தை உபதேசம் பண்றாரோ, எந்த குரு நமக்கு ஒரு பிரச்சனை ஒரு குழப்பம் வரும்போது நமக்கு வழிகாட்டுறாரோ, எந்த குரு நமக்கு டைம் கொடுக்குறாரோ, நண்பனை போல டைம் கொடுக்குறாரோ, அவங்கதான் குரு. ஆசீர்வாதம் பண்றவங்க கிடையாது இல்லையா?
ஆமா.
கிருஷ்ணரை பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு என்ன பண்ணாரு, டைம் கொடுத்தாரு. உம் என்ன பண்ண அர்ஜுனன் சொன்னான், கிருஷ்ணா நான் உன்னோட சிஷ்யனா இருக்கேன், நீ எனக்கு குருவா இருந்து எனக்கு என்ன பண்ண உபதேசம் பண்ணு சொல்லி சொன்னார். கிருஷ்ணர் என்ன பண்ணல, உடனே ஓகே அர்ஜுனா இந்தா பெற்றுக்கொள் ஆசீர்வாதம், சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் கொடுக்கல. குரு அப்படின்ற நம்ம தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்றவர் கிடையாது. இல்ல குரு கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகக்கூடாது. குரு கிட்ட போறோம் அப்படின்னா உபதேசம் வாங்குறதுக்காக போகணும். நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறது தான் குரு, ஆசீர்வாதம் பண்றவர் கிடையாது.
ஆமா.
நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், நிறைய பேர் என்ன பண்றாங்க, போலி குரு கிட்ட போயிட்டு ஏமாந்து போறாங்க, ஆசீர்வாதம் பண்றாங்க. இல்லைன்னா எனக்கு கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டு, உனக்கு நான் வந்து இந்த யோகா சொல்லி கொடுக்குறேன், இந்த மந்திரம் சொல்லி கொடுக்குறேன், உடனே உனக்கு மோட்சம் கொடுத்துரும். இவங்கெல்லாம் குரு கிடையாது. குரு அப்படின்னா நேரா போன உடனே அவங்க சொல்லி கொடுக்கணும், நம்ம எல்லாரும் ஆத்மா, கிருஷ்ணர் தான் பரமாத்மா, அந்த கிருஷ்ணரை பக்தியினாலதான் வழிபடணும், நாம சங்கீர்த்தம் தான் அதற்கான வழி, எல்லாரும் பக்தி பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பக்கம் யார் நம்மளை திருப்பி விடுறாங்களோ அவங்கதான் குரு. கிருஷ்ணர் பக்கம் திருப்பி விடாம தன் பக்கம் யாராவது திருப்பிக்கிட்டாங்கன்னா அவங்க குருவாக மாட்டாங்க. அதனால நமக்கு கண்டிப்பா இந்த காலத்துக்கும் நமக்கு குரு தேவை. நம்ம வெறும் போட்டோல மட்டும் குரு வழிபடக்கூடாது, நம்ம காதல்.
ஆமா. இதுல ஒரு ஆ, சொல்லுங்க.
நம்முடைய காதை பிடிச்சி திருவணும். நம்ம தப்பு பண்ணும்போது தப்பு பண்றாங்கன்னு சொல்லி காதை பிடிச்சி திருவுறவரா இருக்கணும். அவங்க குரு.
ஆமா. சோ ஆக்சுவலா பெரியவா என்ன பண்ணுவானா, ஆஹ் ஒரு அட்வைஸ் தலை எழுந்த உடனே காலை கீழே வைக்கிறதுக்கு முன்ன ஸ்ரீஹரி சொல்லிட்டு வைக்கணும். அவர் தான் நம்மளை காப்பாத்த போறவர், அதனால ஸ்ரீஹரின்னு சொல்லிட்டு தான் கீழே காலே வைக்கணும். அப்புறம் என்னதான் உங்களுக்கு வேலை இருந்தாலும் நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைத்தா கூட ராம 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 ராமான்றது ஜபத்தை நீங்க வந்து அஹ் சொல்லிட்டே அது ஸ்மரணை பண்ணிட்டே இருக்கணும். ஆஹ் எப்போ கொஞ்ச நேரம் காத்தால கொஞ்ச நேரம் மத்தியானம் எப்ப இன்டர்வல் கிடைச்சாலும் அதை வந்து நீங்க பண்ணிட்டே இருக்கணும்னு. சின்ன தப்பு பண்ணா கூட ரொம்ப கோச்சுப்பாராம். அது மாதிரி உபதேசங்கள் நிறைய அவரோட பீரியட்ல நாங்க அன்பார்ச்சுனேட்லி இது பண்ண முடியல. இப்ப அவரோட பரம்பரையில வந்தவா இப்ப இருக்கா. சோ நம்ம வந்து நம்மளோட இதெல்லாம் அவகிட்ட போய் ஷேர் பண்ணிக்கலாம் இல்லையா? அவர் அவரோட வழியிலேயே வந்து இப்போ இருக்கிறவா.
வந்து உங்களுக்கு வந்து என்ன என்ன நீங்க அடைய விரும்புறீங்களோ அவங்கள நீங்க போய் அடைவீங்க, அவங்கள நீங்க போய் அப்ரோச் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகணும். நான் வந்து டாக்டர் படிக்கணும் அப்படின்னா மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு போகணும். நான் அக்ரி படிக்கணும் அப்படின்னா நான் அக்ரி நான் வந்து ஃபார்மர் ஆகணும், அக்ரிகல்ச்சர் போகணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு போகணும். நான் வந்து ஏரோநாட்டிக்ஸ் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த யூனிவர்சிட்டிக்கு போகணும். நீங்க என்ன அடைய விரும்புறீங்களோ அந்த குருவை நீங்க போய் அடைவீங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன ஆசை அப்படின்னா நான் கிருஷ்ணர் அடையணும் அப்படின்னு ஆசை. கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும், கோலோக விருந்தாவனுக்கு போய் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஸோ அதுக்கு என்ன பண்றோம், அதற்கு தகுந்த ஆச்சாரியர்கிட்ட போறோம். சைத்தன்ய மகாபிரபு இருந்தார், அவர் கிருஷ்ணரையே தான் நினைச்சிட்டு இருந்தார். கிருஷ்ணரை தவிர வேற எதுவும் வேற தெய்வ- தெய்வம் தெரியாது அவருக்கு. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா கிருஷ்ணர் அவருடைய பரம்பரையில வந்த மத்வாச்சாரியர் இவங்க எல்லாரும் கிருஷ்ணரை வழிபட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் எதை அடையணும் அப்படின்ற ஃபர்ஸ்ட் இலக்கு நிர்ணயம் ஆகணும். நான் கிருஷ்ணர் தான் அடையணும் அப்படின்னா இந்த கிருஷ்ண பக்தரா யார் இருந்தாங்க, கிருஷ்ணருக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை நடத்தினவங்க யார் இருந்தாங்க, கிருஷ்ணரை பத்தி நம்மளுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறாங்க, யார் நம்மளுக்கு கிருஷ்ண சேவையில் ஈடுபடுத்துறாங்க, அவங்கள போய் அடையணும் இல்லையா? நாம் எந்த மாதிரி டீச்சர் அடைஞ்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்தந்த குருவை அந்தந்த இலக்கை கொண்டுதான் அடைய, அந்தந்த இலக்கை கொண்டுதான் நம்ம என்ன பண்றோம், அப்ரோச் பண்றோம். ஸோ உங்களுக்கு கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கிருஷ்ணர் தான் தெய்வம், கிருஷ்ணர் தான் புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணர் தான் அடையணும் அப்படின்னா அதற்கு தகுந்த சம்பிரதாயம், அதற்கு தகுந்த ஆச்சாரியர்கள், அதற்கு தகுந்த கிரந்தங்கள் இருக்கு. நாம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கிறோம், எல்லா ஆச்சாரருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். பட் நமக்கு என்ன தேவையோ அதை அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முயற்சியும் பண்ணணும். ஸோ இப்போ நாங்கள் வந்து பிரபுபாதரை ஃபாலோ பண்றோம், இல்லை சைத்தன்ய மகாபிரபு ஃபாலோ பண்றோம் அப்படின்னா ராமானுஜ ஆச்சாரியரும் ஆச்சாரியர் தான், அவங்களுக்கு நாம் மரியாதை கொடுக்குறோம். ராமானுஜ ஆச்சாரியர் நாங்களும் மலி நாங்களும் ஸ்ரீரங்கம் போவோம், நமஸ்காரம் பண்ணுவோம், ராமானுஜருக்கு மரியாதை கொடுப்போம். நாங்க ஃபாலோ பண்றது யாரை? சைத்தன்ய மகாபிரபு ஃபாலோ பண்றோம். ஏன்னா எங்களோட இலக்கு வேற, எங்களோட இலக்கு கிருஷ்ணர். வெறும் சாதாரண கிருஷ்ணர் கிடையாது, ராதா கிருஷ்ணர். ராதா கிருஷ்ணர் மட்டும் கிடையாது, கோபியர்களோட கோப்பர்களோட பசுமாட்டோட விருந்தாவனத்துல புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன்.
அதுதான் எங்களுடைய இலக்கு. அதனால என்ன பண்றோம், அந்த ஆச்சாரியர்களுக்கு அடையிறோம். ஒரு சிலருக்கு பகவானை வைகுண்ட லோகத்துல பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க அவங்க, அதற்கு தகுந்த ஆச்சாரியர்கள் அடையிறாங்க. ஒரு சிலர் கிருஷ்ணா நான் இப்படி அடையணும்னு ஆசைப்படுறாங்க, அதற்கு தகுந்த ஆச்சாரியர்கள் யார் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு சிலருக்கு வந்து கிருஷ்ணன் குழந்தையா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நிம்பார்க்க ஆச்சாரிய சம்பிரதாயத்துக்கு போவாங்க. ஸோ நிம்பார்க்கர் அவங்களுக்கு அதை சொல்லி கொடுப்பாங்க. இப்படி நமக்கு என்ன இலக்கோ அதற்கு தகுந்த ஆச்சாரியர் நம்ம அடையணும். அவ்வளவுதான் விஷயம். ஓகேவா? Thank you.
Ah.
Hare Krishna.